Hi students, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நேற்று வந்து உங்ககிட்ட கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தேன், ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ப்ரிடிக்ஷன் பண்ணவங்களும் நல்லா சொல்லியிருந்தீங்க. ஆனால் சில பேர் சம்மந்தம் இல்லாத வந்து கட் ஆஃப்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க, ஓகேவா? ஸோ அவங்க ஃபெயில் ஆனவங்களா இல்லை பாஸ் ஆனவங்களா, பட் உங்கள் மார்க்கும் எதுவும் நீங்கள் சொல்லவும் இல்லை. பட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் வந்து சொல்லுவீங்க, ஓகேவா? ஸோ அந்த கட் ஆஃப் வராது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகே, ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சில ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து சில கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குறேன், ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொன்னதின்படி பார்த்தா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா? என்னது ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா? ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இவ்வளோ பேர் இருந்தால் தான் இந்த கட் ஆஃப் வந்து சாத்தியமாகும், ஓகேவா? இதை நான் வந்து நான் ஒரு கணக்கு சொல்கிறேன், இந்த கணக்கு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த கணக்கு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டு நான் ஓப்பன் பண்ணுறேன், ஓகேங்களா? இந்த கம் இது வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜெனுவனாக சொல்லுங்கள், ஓகேவா? கணக்கு தான் இது. ஏன்னா கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு கணக்கு தான், கணக்குப்படி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும், ஓகேவா? ஸோ ரியல் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய டெலிகிராம் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜ டெலிகிராம் சேனலில் வந்து மெசேஜ் பண்ணுற மாதிரி நான் ஓப்பன் பண்ண போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜேஏவுக்கு, விஏஓக்கு, டைப்பிஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நான் தனித்தனியாக வந்து இதில் நான் குரூப் இதுக்குள்ளேயே நான் சப் சப் குரூப் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எல்லாருமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், புரியுதுங்களா? ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பில் சில செட்டிங்ஸ்லாம் நான் மாற்றி உங்களுக்கும் நீங்களும் டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், இதில் நான் விட போகிறேன். ஸோ எல்லாருமே இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க் வந்து டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உள்ளே போய் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜானகிராமன் டிஎன்பிஎஸ்சி அகாடமி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு டெலகிராமில் சர்ச் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம இதில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ், ஓகேங்களா? இப்போ இந்த குரூப் ஃபோரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங்கு. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து அஞ்சு தேதி முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த குரூப் டூ டூ ஏ முடிஞ்சுன்னா அடுத்தது ரிசல்ட் தான், ஓகேவா? அதனால் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறையும். ஸோ கொஸ்டின் பேப்பர் அந்த அளவுக்கு டஃப் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை கேட்டிருந்தேன், ஓகேங்களா? உங்களை கேட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு சிலர்னா சும்மா ஒன்று ரெண்டு ஒரு ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி ரேஞ்ச் சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் சொன்னீங்க, அப்புறம் ஒன் ஃபிஃப்டி எயிட் சொன்னீங்க, ஓகே ஒன் ஃபிஃப்டி சொன்னீங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே இருக்கட்டும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒன் ஃபிஃப்டிலாம் இருந்தால் இருக்கட்டும், அது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் ஒன் ஃபிஃப்டிலாம், ஓகேவா? No problem. இப்போ இவங்க சொல்கிற மாதிரி one fifty, one sixty, one fifty nine, one fifty eight இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் இருக்குமா, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் இருக்குமா அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுடைய கேள்வி.
சரி, ஓகே. இப்போ இந்த ப்ரிடிக்ஷன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னது, இப்போ ஜேஓக்கு மட்டும் சொல்கிறேன். ஜேஓக்கு வந்து டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு வேகன்சிஸ் இருக்குது. அதில் ஜென்ரல் வந்து ஐ அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, பிசி ஐநூற்றி எண்பத்தி மூணு, எம்பிசி நானூற்றி நாற்பது, எஸ்சி முந்நூற்றி முப்பது, பிசிஎம் எழுபத்தி ஏழு, எஸ்சி அறுபத்தாறு, எஸ்டி வந்து பதினொன்று. புரியுதுங்களா? சரி, இருபத்தி ரெண்டு அப்படி வந்து வேகன்சிஸ் இருக்குது. ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் ஐநூற்றி எண்பத்தி மூணு டைரக்டாகவே இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரலில் இருக்கக்கூடியது பாதி வேகன்சிஸ், அதாவது ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சு வேகன்சிஸ்னு வச்சுக்கலாம். முந்நூற்றி இருபத்தஞ்சு வேகன்சிஸ் பக்கமாக பிசி தான் எடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு வேகன்சிஸ் பக்கமாக இவங்க எடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வேகன்சிஸ் பக்கமாக எஸ்சி எடுப்பாங்க. புரியுதுங்களா? சரி, ரைட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரலை வந்து இப்படி பிரிச்சுக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் டோட்டலாக எவ்வளோ வரும், எம்பிசியில் எவ்வளோ வரும், எஸ்சியில் எவ்வளோ வரும், மீதி இவங்கெல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம இப்போ சேர்த்தும் போது நம்மளுக்கு என்ன கணக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் ப்ளஸ் பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் ப்ளஸ் சீட் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஜேஏவில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து தொள்ளாயிரம் ப்ளஸ் பேர் கண்டிப்பாக போக போகிறாங்க இந்த வேகன்சிஸ்க்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய மூவாயிரத்தி தொ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபது ஜேஓக்கு மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த இதில் தொள்ளாயிரம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிசி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் எடுப்பாங்க. அதேமாதிரி வந்து இன்னும் எம்பிசி எம்பிசியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ப்ளஸ். ஓகேங்களா? ஒரு அறுநூற்றி ஐம்பது ப்ளஸ் என்ன பண்ணுவாங்க, இதில் போஸ்டிங் எடுப்பாங்க. எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி இருபத்தஞ்சு ப்ளஸ் போஸ்டிங் எடுப்பாங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் இவங்கெல்லாம் சேர்ந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த முப்பது போஸ்ட்டில் அவங்க ஷேர் பண்ணி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட். இப்போ ஜேஏவை பொறுத்தவரையிலும் பிசியில் தொள்ளாயிரம் பேருக்கு மேலே போவாங்க, எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது பேருக்கு மேலே போவாங்க, எஸ்சியில் வந்து நானூற்றி இருபத்தஞ்சு பேருக்கு மேலே போவாங்க. இதுதான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நான் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நீங்கள் ஒரு கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு கூட வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம வந்துக்கலாம். நூற்றி ஐம்பத்த நூற்றி அறுபது, நூற்றி அறுபது, ஐம்பத்தொம்போது, நூற்றி ஐம்பத்தெட்டுலாம் விட்டுருங்க. ஓகேங்களா? அந்த இமாலய ஸ்கோருக்குலாம் நம்ம போவோம். இப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சு வந்துக்கலாம் ஃபைனல் கீ படி. ஓகேங்களா? நூற்றி ஐம்பத்தஞ்சு வந்துக்கலாம். இப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சு இப்போ பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட் ஆஃப் என்னது தொள்ளாயிரம் பேருக்கு நான் கிடைக்குங்கிறேன். ஓகேங்களா? தொள்ளாயிரம் பேருக்கு மேலே கிடைக்குங்கிறேன். சரி, தொள்ளாயிரம் பேருன்னு வச்சுக்கலாம். இந்த தொள்ளாயிராவது ஆள் நூற்றி ஐம்பத்தஞ்சு போட்டிருப்பானா? ஓகேங்களா? அது பிசிக்கு என்ன வருது, அதுதான் எம்பிசிக்கும். இதில் வந்து அறுநூத்தி ஐம்பதாவது ஆள் பிசியில் இந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு போட்டிருப்பானா? ஓகேங்களா? எஸ்சி விடுங்க, அவங்களுக்கு வந்து நாலு மார்க் குறைஞ்சி வரும். சரி, அவங்களுக்கு விடுங்க. ஓகே, இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் நான் இப்போ கேள்வி கேட்குறேன். ஓகேங்களா? இதில் வந்து தொள்ளாயிராவது ஆள் பிசியில் நூற்றம்பத்தஞ்சு போட்டிருப்பானா? இந்த எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பதாவது ஆள் நூற்றம்பத்தஞ்சு போட்டிருப்பானா? சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கேள்விக்கு வந்து அப்போ இப்போ கடைசி ஆள் இவங்க ரெண்டு பேர்த்துலையுமே கடைசி ஆள் நூற்றம்பது நூற்றம்பத்தஞ்சு போட்டிருந்தா இப்போ ரெண்டையும் கூட்டுங்க ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர் ஒன் ஃபிஃப்டி அண்ட் எபோவ் போட்டிருக்கிறாங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேருக்கு மேலே one fifty one fifty five plus போட்டிருக்கிறாங்களா? அதுதான் இப்போ நம்மளுடைய கேள்வி. One fifty five and above வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே போட்டிருப்பாங்களா?
ஓகேங்களா? இப்போ அதான் இப்போ நூற்றம்பத்தஞ்சு கட் ஆஃப் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சோமா ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே நூற்றம்பது நூற்றம்பத்தஞ்சு நூற்றம்பது கிடையாதுங்க, நூற்றம்பத்தஞ்சு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே நூற்றம்பத்தஞ்சு போட்டிருக்கணும் போட்டிருக்கணும் புரியுதுங்களா? பிசி எம்பிசியில் மட்டும் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? போட்டிருப்பாங்களா? இன்னும் எஸ்சியில் இருக்குது, மற்ற கம்யூனிட்டிலையும் இப்போ போட்டிருப்பாங்க இல்லையா? அதிகமாக இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருப்பாங்க இல்லையா? அப்போ யார் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் பக்கமாக ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டிருப்பாங்களா? இதுதான் இப்போ என்னுடைய கேள்வி. கட் ஆஃப் நூற்றி ஐம்பத்தஞ்சா இருந்தா, கட் ஆஃப் நூற்றி ஐம்பத்தஞ்சா இருந்தா, நீங்கள் சொல்கிற மாதிரி கட் ஆஃப் நம்ம நூற்றி ஐம்பத்தஞ்சா இருந்தா ஓகேவா, இப்போ ரெண்டாயிரம் பேராவது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டிருக்கணும். இது சாத்தியமா? ரெண்டாயிரம் பேராவது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டிருக்கணும், இது சாத்தியமா? இந்த கேள்விக்கு மட்டும் இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள், புரியுதுங்களா? இப்போ நான் உங்களை கேட்கணும்னு நினைக்கிறது இந்த கேள்வி மட்டும்தான், ஓகேவா? ஸோ அப்போ இப்போ நீங்கள் டோட்டலி இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் என்ன? இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கேட்டிருக்கிறது என்னது? இப்போ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவா, கட் ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர், புரியுதுங்களா? குரூப் ஃபோரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட் ஆஃப் வந்து பிசிக்கும் எம்பிசிக்கும் ஓகேங்களா, பிசிக்கும் எம்பிசிக்கும் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்னு வச்சா ஓகேங்களா, ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்னு வச்சா அப்போ யார் இருந்தாலும் ரெண்டாயிரம் பேர் இருக்கணும். யார் இருந்தாலும் என்ன பண்ணணும், ரெண்டாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்கணும், இதுதான் உண்மை, ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரம் பேர் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் அண்ட் above வருவாங்களா? At least one fifty five one fifty ஃபைவ்லேருந்து ரெண்டாயிரம் பேர் வருவாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ என்னுடைய கேள்வி, ஓகேங்களா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இதுக்கான விடை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா கட் ஆஃப் வந்து ஈஸியாக ஃபைனலைஸ் ஆயிரும், ஓகேங்களா? கட் ஆஃப் வந்து ஈஸியாக என்ன ஆயிரும், ஃபைனலைஸ் ஆயிரும். அப்போ ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க? அப்போ ரெண்டாயிரம் பேர் இருக்க மாட்டாங்க அப்படின்னா அப்போ ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் எத்தனை பேர் இருப்பாங்க? உங்களுடைய கெஸ்ஸு, புரியுதுங்களா? உங்களுடைய கெஸ்ஸிங் சொல்லலாம். ஸோ கட் ஆஃப்ங்கிறது வந்து இங்கே தான், இப்படி தான் நீங்கள் ப்ரிடிக்ஷன் பண்ணணும். இந்த கொஸ்டின் பேப்பருக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எடுக்க முடியுமா? ரைட்டா? ஏன்னா இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபோர் வரலும் தான் வராங்க நம்மக்கிட்ட, ஒன் ஃபிஃப்டி ஃபைவே இன்னும் வரல. சரி, ஃபைனல் ஆன்சருக்கு இப்படி வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஒரு ஒன் சிக்ஸ்டி வரலுமே போவாங்க, சில பேர் போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபைனல் ஆன்சருக்கு இப்படி தான் one fifty five and above எவ்வளோ பேர் போவாங்க, ஓகேங்களா? அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி நானும் ஒரு கட் ஆஃப் சொல்லிட்டேன், புரியுதுங்களா? நாமளும் இந்த மாதிரி ப்ரிடிக்ஷன் பண்ணி தான் ஒரு கட் ஆஃப் சொல்லியிருக்கிறோம், மேக்ஸிமம் கரெக்டாக வரும், ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் எவ்வளோ இருப்பாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் எதாக இருந்தாலும், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உங்களுடைய கமெண்ட் தெரிவிங்க. மீண்டும் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.